ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.2 மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள். முக்கோணம் ஏபிசி மற்றும் முக்கோணம் இஎஃப்ஜி ஆகியன சர்வசம முக்கோணங்கள் எனில் கொடுக்கப்பட்ட ஜோடி பக்கங்களும் ஜோடி கோணங்களும் ஒத்தவையா என கூறுக. இது ஒத்தவையா சமமான்னு நம்ம கூறணும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது பார்த்து நம்ம அப்படியே ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஆறுத்துக்குமே ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், இது முக்கோணம் ஏபிசி சர்வசமம் முக்கோணம் இஎஃப்ஜி. அப்போது எனவே ஃபஸ்ட்டு நம்ம பக்கங்களை எழுதலாம். பக்கம் பாருங்கள், ஃபஸ்ட்டு பக்கம் இது பிசி, இதில் பார்த்தீங்கன்னா இஜி. அப்போது இதில் BC is equal to GE எழுதலாம், இல்லைன்னா இஜின்னு எழுதலாம். அப்போது நம்ம ஜிஇன்னு எழுதிக்கலாம். அடுத்தது ரெண்டாவது பக்கம் ஏசி, இதில் ரெண்டாவது பக்கம் இஎஃப். அப்போது ஏசி இஎஃப். அடுத்தது மூணாவது பக்கம் ஏபி, இதில் பார்த்திங்கன்னா எஃப்ஜி. அப்போது ஏபி இதில் எஃப்ஜி. அடுத்தது கோணங்கள், மேலும் கோணம், இதில் ஃபஸ்ட் கோணம் இது ஜின்னு சொல்கிறாங்க. ஜி பாருங்கள், ஃபஸ்ட்டு பக்கத்துக்கும் தேர்டு பக்கத்துக்கும் சென்டரில் இருக்குது. ஃபஸ்ட் பக்கம் தேர்டு பக்கம்னா இது வரும், பி கோணம் தான் இதுக்கு சமமாக இருக்கும் ஜிக்கு. அப்போது கோணம் ஜி is equal to கோணம் பி சமம். ரெண்டாவது பாருங்கள், இங்கே இ குத்துக்கிறாங்க, இது ஏ. அப்போது கோணம் இ is equal to கோணம் ஏ. அடுத்தது பாருங்கள், இது எஃப், இதில் சின்னு வரும். அப்போது எஃப் கோணம் சி. இதுதான் சர்வசமங்கள். அப்போது இதில் பாருங்கள், ஏஜின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஏக்கு சமம் என்னது? இ தான். அப்போது இது சமம் கிடையாது. அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் முக்கோணம் ஏ மற்றும் முக்கோணம் ஜி ஒத்த கோணங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் பிஇன்னு சொல்கிறாங்க. அப்போது பி பாருங்கள், பிக்கு ஜி தான் சமம். அப்போ இதுவும் ஒத்த கோணங்கள் அல்ல. அப்போது ரெண்டாவது கொஷின் கோணம் பி மற்றும் கோணம் இ ஒத்த கோணங்கள் அடுத்தது பாருங்கள், மூணாவது கொஷின் பி மற்றும் ஜின்னு சொல்கிறாங்க. அப்போ பிக்கு ஜி தானே ஒத்த கோணங்கள், அப்போது இது ஒத்த கோணங்கள். பி மற்றும் கோணம் ஜி ஒத்த கோணங்கள் ஆகும். அடுத்தது நாலாவது பாருங்கள், ஏசி மற்றும் ஜிஎஃப். அப்போ ஏசி பாருங்கள், ஜிஎஃப்னு சொல்கிறாங்க, இங்கே இஎஃப் தான் சமம், அப்போது அது ஒத்த கோணங்கள் அல்ல. அப்போது ஏசி மற்றும் ஜிஎஃப் ஒத்த பக்கங்கள் அல்ல, பக்கங்கள் அல்ல. அடுத்தது அஞ்சாவது கொஷின் பாருங்கள், பிஏ மற்றும் எஃப்ஜி. ஏபிஏ தான் பிஏன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏபி பார்த்தீங்கன்னா எஃப்ஜி, எஃப்ஜி சமம், அப்போ ஒத்த பக்கங்கள் இது அஞ்சாவது. இப்போது அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பிஏ மற்றும் எஃப்ஜி ஒத்த பக்கங்கள் ஆகும், பக்கங்கள் ஆகும். அடுத்தது ஆறாவது கொஷின் பாருங்கள், இஎஃப் மற்றும் பிசி. அப்போது பிசி இங்கே இருக்குதுங்களா, இஎஃப்னு வரணும், ஆனால் ஜிஇன்னு இருக்குது, அப்போது ஒத்த கோணங்கள் அல்ல. அப்போது இஎஃப் மற்றும் பிசி ஒத்த பக்கங்கள் அல்ல. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் மூணாவதுக்கு ஆன்சர்.